வணக்கம். வணக்கம் மாஸ்டர்ஸ். நம் எல்லோரையும் ஒன்றிணைத்து கைடாக இருந்து நம்மை என்றும் வழிநடத்தி கொண்டிருக்கும் நம் மரியாதைக்குரிய பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு முதற்கண் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நம்ம பிஎம்சி டீம்ல எல்லா மாஸ்டர்ஸும் வந்து PMC Tamil இருக்கட்டும், எல்லா பிஎம்சி சேனல்ஸா இருக்கட்டும், எல்லா மாஸ்டர்ஸ்களும் வந்து அவரோட சிறப்பான பணியை வந்து அடுத்த கட்டமா நல்லபடியா மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அனைத்து மாஸ்டர்களுக்கும் வணக்கம். இந்த செஷன்ல கலந்துக்கிட்ட எல்லா மாஸ்டர்ஸ்களுக்கும் வணக்கம். எஸ், இப்போ வந்து நாம வந்து இன்னைக்கு நான் எடுத்திருக்க டாபிக் வந்து பாத்தீங்கன்னா ஜோனத்தன் லிவிங்ஸ்டன் சீகல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீகல் அப்படின்னா ஒரு பறவை, அந்த பறவையோட கதை. ஸோ அந்த கதைக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி நாம வந்து ஒரு ஜென்ரலா சில விஷயங்களை பேசிட்டு அப்புறமா நம்ம கதைக்குள்ள போகலாம் மாஸ்டர்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம வானத்துல பார்த்தோம்னா ஒரு பறவைகள் கூட்டம் அழகா பறந்து போகும்போது நம்ம அதை பார்க்கும் போதே நமக்கு ஒரு அளவில்லாத ஒரு சந்தோஷம். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த பறவை கூட்டம் எவ்வளவு சுதந்திரமா இவ்வளவு அழகா போயிட்டு இருக்கு, கவலையே இல்லாத இவ்வளவு சுதந்திரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோணும். ஆனா அதுங்க வாழ்க்கையிலயும் வந்து என்னென்ன மாதிரியான சவால்கள் இருக்கு, அவங்க வாழ்க்கையும் எவ்வளவு போராட்டம் நிறைந்ததா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க மறந்துடும். ஸோ அவங்களுக்கு ஒரு சேமிப்பு அப்படின்றதே இருக்காது. அவங்க வந்து சுதந்திரமா திரியிற மாதிரி நமக்கு இருக்கும், அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான சவால்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க தவறிடுறோம். ஸோ நம்ம வந்து பறவைகள் அப்படின்னு பார்த்தோம்னாவே எல்லா பறவைகளும் ஒரு மாதிரி இருக்காது. ஒவ்வொன்றுக்கும் வந்து நிறம் வேறையா இருக்கும். ஒரு ஒருத்துக்கு வந்து அந்த அந்த அழகு அப்படின்னு சொல்ற அந்த பீக்கோட ஒரு அமைப்பு வேறையா இருக்கலாம். அதோட ஃபீட், அதோட வெப்ஸ், அந்த விங்ஸ், இறக்கைகள் எல்லாமே வந்து அதோட உணவுக்கு தகுந்த மாதிரி அதோட என்ன திறன் இருக்கு, அது என்ன வேலைக்காக பிறந்திருக்கு, அது எந்த மாதிரியான உணவு உட்கொள்ளுது அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி அது மாறிட்டே இருக்கும். ஸோ அதோட உருவ அமைப்பா இருக்கட்டும், அதோட சைஸா இருக்கட்டும், எவ்வளவு ஹைட்டுக்கு பறக்குது, எல்லாமே வானத்துல பறக்குது அப்படின்னா ஒரு சில பறவைகளால பறக்க முடியாது, அது நமக்கு தெரியும். ஸோ அதுல ஹைட்ல பறக்கக்கூடிய பறவைகளுக்கு வந்து அந்த கண் பாக்குற திறன் அதிகமா இருக்கும், பார்வை திறன். அந்த மாதிரி ஒவ்வொரு பறவைகளுக்கும் அதோட வாழ்க்கை தரத்துக்கு ஏத்த மாதிரி, அதோட வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி, அதோட லைஃப் ஜேர்னிக்கு தேவையான அந்த எக்யூப்மெண்ட்ஸ், அந்த ஒரு கிஃப்ட்ஸ் மாதிரி வந்து அந்த நேச்சர் வந்து அதை மாடிஃபை பண்ணி பண்ணியிருக்குது. ஸோ நாம வந்து பார்த்தோம்னா பொதுவா ஒரு ஒரு பறவைகள் வந்து கூட்டமா இருக்கு நம்ம பாக்குறோம், பறக்கிறதெல்லாம் பாக்குறோம். ஆனா ஏதாவது ஒரு பறவை வந்து இயற்கையா மரணம் அடைஞ்சு நம்ம பார்த்திருக்கோமானா கிடையாது. ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்லயோ, ஏதாவது வயர் கம்பியில மாட்டியோ, ஏதாவது ஒரு அது பாய்சனிங் ஏற்பட்டு ஃபுட் பாய்சனிங் மாதிரி ஏதோ ஒரு விபத்துக்குள்ளாகி தான் வந்து நம்ம பறவைகளை பார்க்க முடியுது. ஸோ நிறைய நேரங்கள்ல நானே பார்க்கும் போது அதை யோசிச்சிருக்கேன், கவனிச்சிருக்கேன். ஸோ பறவைகள் வந்து இயற்கையாவே வந்து அது மரணம் ஏதியும் அந்த மாதிரி வயது முதிர்ச்சியின் காரணமா அந்த மாதிரி நம்மளால பார்க்க முடியாது. ஸோ அது வந்து ஏன் அது எங்க போகுது, என்ன ஆகுது அப்படின்றது ஒரு கியூரியாசிட்டி எனக்குள்ள இருந்தது. ஸோ இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும் மாஸ்டர்ஸ், நம்ம எல்லாம் வந்து கனிம சாம்ராஜ்யத்துல இருந்து ஆஹ் ஒரு பிளான்ட் கிங்டம், தாவர சாம்ராஜ்யத்துக்கு வந்து, அதுக்கப்புறம் விலங்கு சாம்ராஜ்யத்துக்கு வந்து, அதுக்கு அடுத்ததா வந்து மனித சாம்ராஜ்யத்துக்கு வந்து இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ இது வந்து ஒரு கட்டமான ஒரு பரிணாம வளர்ச்சி. ஸோ அதுல வந்து அந்த அந்த ஒரு கிங்டம்ல இருக்கிற அந்த ஒரு மிருகமா இருக்கட்டும், இந்த விலங்குகள் பறவைகளா இருக்கட்டும், கனிமம் சாம்ராஜ்யம், ஸோ அதுக்கு வந்து என்ன சவால் இருக்கும், அது எப்படி வந்து வளர்ச்சி அடையுது, பரிணாம வளர்ச்சி அடையுது, அதுக்கு என்ன மாதிரியான ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட் இருக்கும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நமக்கும் ஆசையா இருக்கும்ல. ஸோ அதுக்காக தானே நம்ம ஈர்க்கப்பட்டு இந்த ஒரு டாபிக், ஓகே கடல் புறாவோட ஆன்மீக வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்திருப்போம். ஸோ கடற்புறா, சீகல்ல வந்து தமிழ்ல வந்து கடற்புறான்னு சொல்லலாம். ஸோ அது அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்றத ஒரு நிமிஷம் நம்ம ஜஸ்ட் சும்மா பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் இந்த கதைக்குள்ள போகலாம் மாஸ்டர்ஸ். விஜி மேடம் அந்த ஸ்லைட் கொஞ்சம் ஷேர் பண்றீங்கன்னா? ஓகே மாஸ்டர்ஸ், அவங்க ஸ்லை ஸ்லைட் ஷேர் பண்ற வரைக்கும் அது வந்து எங்கே அந்த சீகல்ஸ் வந்து எங்கே வந்து அதிகமா இருக்குன்னா எல்லா கான்டினென்ட்ஸ்லயும் எல்லா கான்டினென்ட்ஸ்லயும் அது வந்து இருக்குது. ஆர்க்டிக், அண்டார்டிக் எல்லா உட்பட எல்லா கான்டினென்ட்ஸ்லயும் அது வந்து நம்மளால பார்க்க முடியும். அது வந்து மெயினா அது உணவுகள் பார்த்தீங்கன்னா அது கடலோர பகுதியில இருக்கிறதுனால மீன் தான் அதோட மெயினான உணவு. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த ஃபிஷிங் போட்ஸ் இருக்கு இல்லையா, மனிதர்கள் வந்து மீன் மீன் பிடிச்சிட்டு வராங்க, அந்த போட்ஸ் அந்த ஷிப்ஸ் தான் வந்து அதுக்கு மெயினான உணவா இருக்கு. ஈஸியா கிடைக்குது இல்லையா, அது போய் ஸ்ட்ரகிள் பண்ணி அதை வந்து அந்த உணவு தேட தேவையில்லை. ஸோ அது வந்து ஈஸியா அந்த இடத்துல போயிட்டு அந்த போட்ஸ்ல ஷிப்ஸ்ல வர அந்த உணவை வந்து ஈஸியா எடுத்துக்க முடியுது. எஸ் மேடம், ஸோ ஷேர் ஆகுது. இப்ப பாத்தீங்கன்னா மாஸ்டர்ஸ் இதுதான் அதோட உருவ அமைப்பா இருக்குது. அது பாக்குறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க, அதிகமான வெள்ளை நிறம் கலந்ததாகவும் கொஞ்சம் இந்த கிரே கலர் கலந்ததாகவும் இருக்கு. ஸோ அதோட பீக் வந்து அந்த ஃபிஷ்ஷை வந்து கொத்தி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு ஷார்ப்னஸோட இருக்கு. அதோட பறக்கும் திறன் பாத்தீங்கன்னா உயர பறக்காது, அது கொஞ்சம் அது கரையில இருந்து பறந்து போயிட்டு அந்த நீர்ல இருக்கிற அந்த கடல்ல இருக்கிற மீனை பிடிச்சிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்தா போதும். ஸோ அந்த திறன் இருந்தா அதுக்கு போதும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசாவும் இல்லை, உருவத்துல ரொம்ப சின்னதாகவும் இல்லாம மீடியம் சைஸ்டா இருக்கு. Yes madam, next. ஆ இப்ப பாத்தீங்கன்னா அது பறக்கும் அந்த அந்த விங்ஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய அளவுலயே இருக்குது அதோட wings. Yes madam, next slide போடுங்க. ஆஹ் இது பாத்தீங்கன்னா அது பறக்குது, அந்த தண்ணி மட்டத்துக்கு கொஞ்சம் மேல பறக்குது. அது வந்து ஒரு மீனை வந்து இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கு. அது வாய் பாருங்க, அது எப்படி அது திறந்து அது வாய் வந்து ஃபுல்லா ஓப்பன் ஆகி அந்த மீனோட பிடிப்புக்கு. Next slide madam. So மீனை பிடிக்கிற அளவுக்கு அதுக்கு அதுக்கு வாய் அந்த அமைப்பு இருக்குது. ஸோ அது எப்படி சாப்பிடுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். Okay madam, thank you madam. Next slide போட்டுட்டு ஆ எஸ். ஸோ அதோட கால்கள் வந்து வெப் வெப் மாதிரி ஒரு அமைப்பா இருக்குது, இந்த வாத்துக்கெல்லாம் இருக்குமே அந்த மாதிரி. அடுத்து வந்து அதோட கூட்டம் பாருங்க.
அது வந்து எப்பயுமே கூட்டமா தான் இருக்கும். சீகல்ஸ்லாம் மோஸ்ட்லி பேர்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு குரூப் கான்சியஸ்னோட ஒரு கூட்டமா தான் இருக்கும். Okay, thank you madam, Vijay madam share பண்ணதுக்கு. ஓகே மாஸ்டர்ஸ், இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். அந்த சீகல் அப்படின்னா அந்த கடல் புறா. ஏன்னா நம்ம சாதா புறாவை நம்ம பார்த்திருப்போம், நம்ம வீட்டு பக்கத்துல வரும். கடல் புறானா எப்படி இருக்கும்ன்றது நமக்கு ஒரு டவுட் இருக்கும். அப்படின்றதுனால நாம வந்து இந்த ஸ்லைட் ஷேர் பண்ணி பார்த்தோம் மாஸ்டர்ஸ். ஸோ இப்போ வந்து அதுக்கு என்ன திறன்கள் இருக்குன்னா, ஒவ்வொரு பறவைகளுக்கு ஒரு தனித்திறன் இருக்கிற மாதிரி இது ஃப்ரெஷ் வாட்டர், அதாவது தூய்மையான நீரையும் வந்து இதால பருக முடியும். சால்ட் வாட்டர், கடல்லோட தண்ணியும் அதால ப பருக முடியும். இது வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஒரு பேர்டா இது கருதப்படுது. ஏன்னா அதுக்கு வந்து ஒரு அஹ் புத்திசாலித்தனமா அதுக்கு இயங்குறதுக்கு தெரியுது. அது என்ன பண்ணும்னா, ஷெல்ஸ் இருக்கு இல்லையா, கடற்கரை ஓரத்துல ஷெல்ஸ், ஸோ அதுக்குள்ள இருக்கிற அந்த அந்த புழுக்களை சாப்பிடணும்னாக்கோ அந்த பூச்சிக்களை சாப்பிடணும்னா கூட ஷெல்லை போட்டு எப்படி பிரேக் பண்ணணும், எவ்வளவு ஹைட்ல இருந்து ட்ராப் பண்ணா அந்த ஷெல் வந்து பிரேக் ஓப்பன் ஆகும் அப்படின்றத தெரிஞ்சிருக்கும். அதே போல பிரெட் எல்லாம் போட்டு நம்ம வந்து ஒரு மீன் பிடிக்கிறவங்க தூண்டில வந்து ஏதாவது ஒரு பெயிட் போடுவாங்க இல்லையா, அதை அதை பிடிச்சிட்டு அந்த அந்த மீன்கள் வரும், புழு மாதிரி ஏதாவது போடுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி இது வந்து அந்த பிரெட்டை வந்து ஏதாவது ஒரு உணவுப் பொருள் இருந்து அந்த பெயிட் பிடிச்சிட்டு எப்படி அந்த மீனை பிடிக்கணும் அப்படின்ற அந்த திறமை அவ்வளோ அளவுக்கு அதுக்கு வந்து இன்டெலிஜென்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஸோ அப்புறம் வந்து இது ரொம்ப அதிகமா லார்ஜ் டென்ஸ்லி பாப்புலேட்டட் நாய்ஸி குரூப்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப அதிகமா அந்த அந்த குரூப் சேர்ந்தாவே ரொம்ப சத்தம் கூச்சல் அதிகமா இருக்கும், அதிக அளவுல தான் இதுங்க சேரும். அதே போல வார்ம் பிளேசஸ், அதாவது வின்டர் சீசன்ல இது என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் வார்ம் பிளேசஸ்க்கு மைக்ரேட் பண்ணும், இடம்பெயரும். ஸோ அது வந்து இதுகிட்ட ஒரு திறமை இருக்கு. அதுக்கப்புறம் இது ரொம்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப ஹையா பறக்காது, மீடியம் லெவல்ல பறந்து அந்த வாட்டர்ல இருக்கிற ஃபிஷ்ஷை எடுத்துட்டு வர அளவுக்கு தான் அதோட திறமை இருக்கும். ஸோ அடுத்தது வந்து இப்ப நம்ம கதைக்குள்ள போகலாம் மாஸ்டர்ஸ். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த க இந்த புக் வந்து ஜோனத்தன் லிவிங்ஸ்டன் சீகல் வந்து எழுத்தாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா அதோட ஆத்தர் வந்து ரிச்சர்ட் பேக் அவர்கள். அவங்க வந்து ஒரு ரைட்டர் மட்டும் இல்லாம ஃபார்மர் ஏர்ஃபோர்ஸ் ஃபைட்டர் பிளேனோட பைலட். ஸோ ஏர்ஃபோர்ஸ்ல ஃபைட்டர் பிளேனோட பைலட். அவருக்கு அந்த ஏரோபேட்டிக்ஸ் சொல்லக்கூடிய இந்த விமான சாகசங்கள்லாம் செய்யறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ விமானத்தை அப்படியே ஓட்டிட்டு போகாம அதுல வந்து நிறைய அந்த சுழற்சிகள்லாம் பண்ணி அதை வந்து ஒரு சாகசமா பண்றாங்களே, அதுல அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. ஸோ இந்த புக்கு நிறைய பாத்தீங்கன்னா நிறைய இந்த பேர்ட்ஸோட பிக்சர்ஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ரசல் மன்சன் அப்படின்ற ஒரு மாஸ்டர் வந்து ஒரு ஒரு போட்டோகிராஃபர் வந்து அவர் நிறைய அதோட பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்து அவருக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து வானத்துல பறக்கக்கூடிய ஏரோப்ளேன்ஸ், பறவைகள் அதிலெல்லாம் வந்து போட்டோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அதனால அவர் வந்து நிறைய இந்த இந்த புக்குக்காக நிறைய பறவைகளை போட்டோ எடுத்து அவர் வந்து இதுக்கு சென்ட் பண்ணிருக்கு, இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ இந்த புக்கோட இந்த கதையோட ஒரு நட்ஷல் ஸ்டோரி அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அது அந்த ஒரு பறவைகள் அந்த நிலையில வந்து அதுக்கு என்னென்ன மாதிரியான சவால்கள் இருக்குது. நம்ம மக்கள்ல கூட பார்த்தோம்னா நம்ம மகான்களா கருதப்படுறவங்க, சிறந்த ஒரு விஞ்ஞானியா கருதப்படுறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு துறையிலயுமே வந்து அவங்க ஒரு ரொம்ப மேலோங்கி வராங்க அப்படின்னாவே அவங்க ட்ரெண்ட் செட்டர்ஸா இருக்காங்க. சோ ஏதாவது ஒரு அவங்களுக்குன்னு ஒரு பாதை அவங்க கிரியேட் பண்ணிக்கிறாங்க. சமூகம் அவங்க ஏதோ ஒரு அந்த மனிதர்கள் ஆல்ரெடி செட் பண்ணி வச்சிருக்கிற அந்த ரூல்ஸ், அந்த எல்லா கட்டுப்பாடுகளையும் தகர்த்தெறிந்து தனக்கான ஒரு பாதையை உருவாக்குறவங்கள தான் நம்ம வந்து மகான்களா போற்றுறோம். அது ஆன்மீகமா இருந்தாலும் விஞ்ஞானமா இருந்தாலும் எல்லா துறைகளையும். சோ இசையா இருக்கட்டும், விளையாட்டா இருக்கட்டும், எல்லாத்தையும் ரெக்கார்ட் பிரேக் பண்ணிட்டு அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு பிரின்சிபல்ஸ், அவங்களுக்குன்னு ஒரு ரூல் பண்ணிட்டு மத்தவங்க நம்ம பின்னாடி வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு வழிகாட்டியா இருப்பாங்க. சோ அதுக்கு நல்ல உதாரணமா நம்ம வந்து பத்ரி சாரை கூட சொல்லலாம். சோ அவருக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சு நல்ல ஒரு ஒரு துறையில ஒரு பணிபுரிஞ்சிட்டு இருந்த போது அதையும் அவர் வந்து விட்டுட்டு நாம வந்து இந்த ஒரு ஆன்மீகத்தை தேர்ந்தெடுக்கணும் இதுல வந்து அப்படின்றது அவர் காட்டின வழி, அவர் உண்டாக்குன வழியில தான், அவர் காட்டின அந்த பாதையில தான் நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இது வந்து வெறும் வாழ்க்கைன்றது வாழறதுக்கு மட்டும் இல்ல, சராசரியான வாழ்க்கை வாழறதுக்கு மட்டும் இல்லை, இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்றத வந்து நமக்கு நிறைய பேர் நம்ம உணர்த்திட்டே இருக்கிறாங்க. அதே போல வந்து இந்த ஜோனத்தன் லிவிங்ஸ்டன் சீகலோட மனப்பான்மை கூட அதுதான். சோ அது வந்து நமக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் இந்த ஜோனத்தன் சீகலுக்குள்ள இருக்கிற அந்த அந்த வைராக்கியம், அந்த விடாப்பிடித்தனம், அந்த ஹார்ட் ஒர்க், இது எல்லாமே வந்து நமக்குள்ளேயும் இருக்கு அப்படின்றத வந்து இந்த புக்ல வந்து இந்த ஸ்டோரியில நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டோரி பாத்தீங்கன்னா ஆக்சுவலா மாஸ்டர்ஸ் த்ரீ பார்ட்ஸ் இருக்குது. இதுல வந்து ஒரு ஒரு பார்ட்டா நம்ம பார்க்க போறோம்.